பகலாமுகி வித்மகி சம்பின் தன்னோ தேவி பிரச்சோதயாத். மேஷராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ஜூன் மாத பலன்களை பார்க்கும் பொழுது உங்கள் ராசியாதிபதி செவ்வாய். இந்த செவ்வாய் வந்து இப்போ பார்த்தீங்கன்னாக்கா கடகராசியில இருக்கார். கடகராசியில இருந்துட்டு ஒரே வாரத்துல, அதாவது வர 8/6/2025 ஒரே வாரம் தான். அதுக்கப்புறம் சிம்மராசிக்கு பயிற்சி ஆகிறார், கேதுவோட இணைகிறார். இது முக்கியமா பார்க்கக்கூடிய விஷயமா சொல்லப்படுது. அப்ப இந்த ஒரு வாரத்துல கடகராசியில இருப்பார் செவ்வாய். அப்போ அந்த ஆரம்பம் இந்த ஒரு ஜூன் மாசம் ஆரம்பிச்சு ஒரு வார காலத்திலேயே உங்களுக்கு கொஞ்சம் தாமதங்கள், தடைகள் இதெல்லாமே கொஞ்சம் ஸ்லோவா நடக்கும். ஆனால் சிம்ம ராசியிலே செவ்வாய் பயிற்சியாகி கேதுவுடன் சேரும் பொழுது உங்களுக்கு மேஷராசிக்காரர்களுக்கு அதி அற்புதமான ஒரு யோகத்தை கொடுக்க போறார். செவ்வாயும் கேதும் சேர்வது சரியல்ல என்பது சொல்லக்கூடிய விஷயம். இருந்தாலும் உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்க காரணத்தினால் உங்க நன்மை தான் செய்வார். அப்போ அந்த செவ்வாய் கேது இணைவு சேரும்போது பல பல விஷயங்கள் உங்களுக்கு புரிய வரும். தைரியமா எது வேணாலும் செய்வீங்க, துணிச்சலா பண்ணுவீங்க, தன்னம்பிக்கை துளிர்விடும், எடுத்த காரியங்களை முடிச்சு கொடுப்பீங்க, இதெல்லாம் செய்வீங்க. அடுத்ததாக சூரியனும் ரிஷபத்தில் இருக்கிறார், உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். அப்போ ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது நிறைய வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும், அதை பார்த்துக்கணும். மாத கிரகங்களான சுக்கிரனை பார்க்கும்போது உங்க ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கார். அப்போ வெளியூர் பயநாட்டம் முயற்சி பண்ணா அமையும். தாம்பத்திய அந்யோன்யம் சிறக்கும். பெண்கள் வழி தொடர்பால் உங்களுக்கு நன்மை நடக்கும். எதிர்பாராத தன வரவு வரும். இதெல்லாமே நடக்க போகுது. அடுத்ததாக மாத கிரகமான புதன் பார்க்கும் பொழுது மாத ஆரம்பத்திலே ரிஷப ராசியிலிருந்து அடுத்த நாளே மிதுன ராசிக்கு தன்னுடைய சொந்த வீட்டுக்கு போகிறார். அப்போ உங்க ராசிக்கு மூன்றாம் இடத்துக்குரியவர் மூன்றாம் இடத்துல இருக்கிறார், குருவோட சேர்ந்து இருக்கிறார். அப்போ நீங்க முன்னாடியே சொன்ன மாதிரி தைரியமா, தன்னம்பிக்கையா, துணிச்சலா எது பண்ணாலுமே உங்க கையால செய்யக்கூடிய வேலைகள் எல்லாமே துரிதமாக செயல்பட்டு உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். இதெல்லாமே நடக்க போகுது. இந்த செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த சிம்மத்துல கேதுவோட இணையறது வந்து 18 வருடங்களுக்கு ஒரு தடவை நடக்கக்கூடிய விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. இதனால ரொம்ப விசேஷமா இதனுடைய பலனை நம்ம ஆராய்ஞ்சு பார்க்கணும். அப்போ அந்த செவ்வாயும் கேதும் இணைந்திருக்கும் பொழுது இரண்டுமே ஒரே காரகத்தை கொடுத்ததா இருக்கும். அதனால்தான் கேது பகவானுக்கு செவ்வாய்க்கிழமை ஒதுக்கியிருக்காங்க. அப்போ கேது வந்து கெடுப்பார், ராகு கொடுப்பார், கேது கெடுப்பார். அப்போ செவ்வாயுடன் சேர்ந்திருக்கும் பொழுது செவ்வாயினுடைய குணநலன்மை எடுத்துக்கொண்டு கேது தான் செயல்படுவார். ஏன்னா கேது அந்த ராசிக்கு வந்துட்டாருன்னா அவருடைய சொந்த ராசியை தான் எடுத்துப்பாரு. அவங்க ரெண்டு பேருமே ராசிகள் இல்லை ராகு கேது. அப்போ இந்த செவ்வாய் வீட்டுல கேது வந்து அந்த செவ்வாயோட சேர்ந்திருக்கும் பொழுது உங்களுக்கு மண்மணி சம்பந்தப்பட்டது, வீடு சம்பந்தப்பட்ட விஷயம் கொஞ்சம் பிரச்சனை கொடுத்து அப்புறம் சரி பண்ணுவார். சகோதர உடன்பிறப்புகள் மூலியமா பிரச்சனை கொடுத்து அப்புறம் சரி பண்ணுவார். இது மாதிரிலாம் நடக்கும். அது இல்லாமல் ஆன்மீக தொடர்பு அதில் ஈடுபட செய்வார். வாழ்க்கையை வெறுத்து போற மாதிரி செய்வார். அப்புறம் இறை வழிபாடு மூலியமா நல்ல புத்தியை கொடுத்து தெளிவான சிந்தனையை கொடுத்து திருப்பியும் இல்லறத்துல ஈடுபடுற மாதிரி செய்வார். இதெல்லாமே செய்வார். இதெல்லாம் மேசராசிக்காரங்களுக்கு இந்த ஜூன் மாத பயிற்சியில இந்த மாதிரி பலன்கள்லாம் ஏற்பட போகுது. நீங்க செய்யக்கூடிய இறை பரிகாரம் பார்க்கும் பொழுது பெரும்பாலும் செவ்வாயோட கேது இணைஞ்சிருக்கிறதுனால செவ்வாய் வந்து முருகன் அதிதேவதை, கேதுக்கு வந்து அதிதேவதை காளின்னு சொல்லப்படுறாங்க. விநாயகரும் சொல்லலாம், காளின்னு சொல்லலாம். அப்போ பெரும்பாலும் காளி வழிபாடு தான் ரொம்ப விசேஷமா சொல்லப்பட்டிருக்கு. ஏனென்றால் கேதுக்கு யமகண்ட வேலை தான் உகந்தது, ராகுவுக்கு ராகு காலம் சொல்லுவாங்க. அதன்படி பார்க்கும் பொழுது செவ்வாய்க்கிழமை முருகர் வழிபாடும், அதே செவ்வாய்க்கிழமை காளியம்மன் வழிபாடும். காலையில முருகர் வழிபாடு பண்ணா மாலையில காளியம்மன் வழிபாடு பண்ணுங்க, விநாயகர் வழிபாடு பண்ணலாம். இதெல்லாம் தொடர்ந்து பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த ஜூன் மாத பயிற்சி உங்களுக்கு ரொம்ப விசேஷமா இருக்க போகுது. நீங்க செய்யக்கூடிய தான தர்மம் பார்க்கும் பொழுது உடல்நலம் பாதிக்கப்பட்டவர்கள், ஆபத்து விபத்துல ஏற்படுது இல்லையா, அதுல மாட்டிக்கிட்டவங்க அவங்களுக்கு உதவி பண்றது, மருந்து மாத்திரை வாங்கி கொடுக்கறது, உதவி பண்றது, இதெல்லாமே செய்யலாம். ரத்த தானம் செய்யலாம், இது மாதிரிலாம் பண்ணலாம். அது இல்லாமல் வந்து ஆன்மீகத்துல உள்ள இல்லற சாமியார்கள் வெறுத்து போயிருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் உதவி பண்ணலாம். இது மாதிரிலாம் தான தர்மம் பண்ணிட்டு வந்தாலே இந்த ஜூன் மாத பயிற்சி உங்களுக்கு எல்லா வகையிலும் நல்லது செய்யும் சொல்லி இந்த ஜூன் மாதத்திலே எல்லா யோகங்களும் வேலை செய்ய போகுது. புதனாதித்ய யோகம், சந்திரமங்கல யோகம் இரண்டும் ஏற்பட்டு அதன் மூலியமா நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் பார்த்துட்டீங்கன்னா உங்க ராசியாதிபதி செவ்வாயா இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு அவர் நன்மையை தான் செய்வார் சொல்லி நீங்கள் எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.